கிளம்பிட்டியாம்மா? ஷூ போட்டுக்கிறியா? சஸ்மிதா எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் நம்ம? குட்டி நாய் ஷூ போட்டுக்கிறியா? ஷூ போட்டுக்கோ. சஸ்மிதா இருக்கு அம்மாவுக்கா? கீழே வச்சிரு, அம்மா எடுத்துக்கிறேன். வச்சோ, நான் போட்டுக்கணுமா? அப்ப நான் எங்கே போகிறோன்னு சொல்லு. எங்கே போகிறோம் நம்ம போட்டுட்டு? ஆ சரி போட்டா? ஆ சரி, நான் போட்டுக்கிறேம்மா. நானே போட்டுப்பேன். நீ விடு, நீ விடு, நான் விடு, நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன். சஸ்மிதா, ஓய் Sasmitha.
Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நெரூரில் இருக்க சதாசிவன் டெம்பிளுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி பௌர்ணமி. பௌர்ணமி அன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்களே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பௌர்ணமினால் இன்றைக்கி வந்து சாமி பார்க்க முடிஞ்சது. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா சதாசிவம் பிரம்மேந்திரா வந்து ஜீவசமாதி வந்து அடைஞ்ச இடங்க. அவர் இறந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா தானாக இந்த இடத்துல வந்து ஒரு வில்வ மரம் வந்து இருக்கும். இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்ணால் ஆன லிங்கம் இருக்குங்க. அதுக்கு எவ்வளோ தீர்த்தப்பட்டாலுமே அந்த லிங்கம் வந்து கரையாது. அதுக்கு எப்போவுமே வந்து பூ போட்டு வந்து சாமி கும்பிடுறது வழக்கங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் மனசார வந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா நம்ம மனசில் நினச்ச எல்லா காரியமுமே நமக்கு நல்லதாக நடக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணணும். எல்லாரு கூடயும் சேர்ந்து தியானம் பண்ணும்போது கூட்டு பிரார்த்தனை வந்து பலிக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போங்க. பொதுவாகவே ஜீவசமாதி அடைந்த இடத்துக்கு கோயிலுக்கெல்லாம் போனால் ரொம்ப விசேஷம். எங்களுக்கு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா குட்டிக்கு வந்து பிரசாதமாக வந்து ஒரு வாழைப்பழம் கொடுத்தாங்க. அதை தான் அவங்க சாப்பிட்டுட்டு வராங்க. ஃபஸ்ட்டு கொடுத்தோடனே அவங்க வாங்கலை. அதுக்கப்புறமே சித்திகிட்ட கொடுத்தோடனே சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபைனலி வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம். அதனால் சஸ்மிதாவுக்கு வந்து ஒரே ஜாலி, நம்ம நடக்கலை யாரோ தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு ஒரே ஜாலியாக சித்தி கூட வந்து என்ஜாய் பண்ணாங்க.
எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. கோயிலுக்கு வந்தாவே சூப்பரான ஃபீல் கிடைக்கும். க்ரீனிஷாக இருக்கும் எங்கே பார்த்தாலுமே. சஸ்மிதா
பார்த்தீங்களா எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லா விதமான மரங்களும் இங்கே வச்சுருக்காங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். சஷ்மிதா சாமி கும்பிட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க. சஷ்மிதா சாமி கும்பிட்டியா? ம் ஆச்சு. பார்த்தீங்க அப்படின்னா கோசாலை.
வாழைப்பழம் பனானா இல்லை.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பிரசாதம் கொடுக்குறாங்க மாட்டுக்கு. சஸ்மிதா திக் திக் டே பிரசாதம் கொடு, திக் திக்லாம்.
டிக் டிக்கா
சஸ்மிதா மாடு கேட்குது டே பிரசாதம், சித்தி கொடு. ஏன் பயப்படுறா கொடு. சஷ்மிதா ரொம்ப பயம் திடீர்னு. என்ன நம்மளை பார்த்தோன்னே இன்ட்ரெஸ்டாக வந்துச்சு, இப்போ வாங்க மாட்டேங்குது. வாயில் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்குல்ல.
டச் பண்ணல. உங்க கை கொடுத்துட்டேன்.
பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா வந்து மாடை பார்த்தோன்னே பயந்துட்டா. சஷ்மிதா இறங்கி நடந்து வா, இறங்கி நடந்து வாமா. ஆ மாடு தான் சாப்பிட மாட்டேங்குது இல்லை, நீ கொடுத்தாதான் சாப்பிடுமா. ம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டிங் ஏரியா ஃபுல்லாகவே மரங்கள் தாங்க, சூப்பராக இருக்கும்.
ம்
வேக வேகனா போயிட்டு இருக்கா. ஏ மாட்டுட்ட போகாத, கண்ணுக்குட்டிட்ட போ.
கண்ணு குட்டி.
சஸ்மிதா திக் திக் தான் நீட்டு, நீ வாங்கி கொடு, பயப்படுறா.
பாப்பாக்கு அங்க இருக்கு.
ஏ ஃபைனலி நம்ம கண்ணுக்குட்டி வாங்கிடுச்சு. சஸ்மிதா இதை பார்த்தோன்னே திக் திக்குன்னு நினச்சிட்டு தொட்டு பார்க்க போயிட்டா. சஸ்மிதா சாமிடே, சாமி இது சாமி கும்பிடு, திக் திக்லாம் இல்லை.
இது உங்க திக்கு திக்கு இல்லடி.
அது அதை பார்த்தோன்னே சஷ்மிதாவுக்கு வந்து இது நம்ம திக்கு திக்குன்னு சொல்லிட்டு எங்க திக்கு திக்கு எங்க திக்கு திக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
பாத்துக்கிட்டே.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஆசிரமத்துக்கு வந்தவங்க குருஜிகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய க்ரௌடாக இருந்தது. நாங்களும் லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். குருஜி பார்த்துட்டு குழந்தைய வச்சிட்டு இருக்கீங்க முன்னாடி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாகவே போயிட்டு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டோம். பிரசாதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்கண்டு கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. சஷ்மிதா வந்து வாங்கவே இல்லை, சஷ்மிதா மட்டும். அதனால் என்கிட்ட கொடுத்து பாப்பாவுக்கு வந்து ஒரு கற்கண்டு கொடுங்க, அது என் கண்ணு முன்னாடியே சாப்பிட வைங்க, எனக்கு அது போதும் அப்படி சொன்னாங்க. நானும் கொடுத்தேங்க. சஷ்மிதா வாங்கவே இல்லை. எப்போவுமே வாங்கிடுவா. இந்த தடவை எல்லாருமே அவளை பார்த்துட்டே இருக்கவும் அவள் வாங்கவே மாட்டேன்ட்டா. அப்புறம் ரெண்டாவது தடவை கொடுத்தேன், வாங்கிக்கிட்டா.
அவங்க கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் யாருமே இல்லை, எல்லா கற்கண்டுமே அவள் தான் சாப்பிட்டா. சஷ்மிதா வந்து வெளியே வந்தால் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாள், கீழவே இறங்க மாட்டா. யாராவது தூக்கி வச்சுட்டே தான் இருக்கணும், அப்போ தான் நம்ம அவள் வந்து சேஃபாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாள். உங்கள் பேபி எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சஸ்மிதா பாய்.
ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சஷ்மிதா ஒரு இடத்துல கூட நடக்கவே இல்லை, நாங்கள் தான் தூக்கிக்கிட்டே சுற்றினோம். இருந்தாலும் அவளுக்கு வந்து ஃபைனலி ஹாப்பி. ஏன்னா அவளுக்கு தூக்கி வச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத கமெண்ட்லாம் சொல்லுங்கள். Stay tuned with Sashmithasree life journey. Bye, take care. Sashmitha வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சித்தியோட பைக்கில் ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க.
பாய்.
பாய்.
ம், அச்சோ.